ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். ஆம் தேவஜனமே, யாக்கோபு கர்த்தரை உறுதியாய் நம்புகிறதை நாம் பார்க்கிறோம். உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து வழியிலே என்னை பாதுகாத்து மீண்டுமாய் என் தகப்பன் வீட்டுக்கு வரப்பண்ணுகிற தேவனே நீர் தேவன் என்று சொல்லி அவன் ஒரு பொருத்தனையை அந்த இடத்திலே பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, இந்த நாளிலே கூட நம்மை மனுஷர்கள் காப்பாற்ற முடியாது. நம்ம நம்முடைய ஆகாரத்தை நாம் சம்பாதிக்கிறவர்களாக இருக்கலாம், ஆனால் அந்த ஆகாரத்தை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர் தான். எனவேதான் நம் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் பொழுது, ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும் பொழுது நாம் கர்த்தரை முதலாவது கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவ ஜனமே, யாக்கோபை போல தேவனையே சார்ந்திருங்கள், தேவனையே பற்றி கொண்டிருங்கள். அவன் சொல்லுகிற அந்த வார்த்தையை பாருங்கள். உண்ண உணவு, உடுக்க உடை, வழியிலே பாதுகாப்பு, மீண்டும் என்னை என் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வர பண்ணுகிற வரே என் தேவன் என்று சொல்லி அவன் சொல்லி அந்த இடத்திலே ஒரு தூணை அவன் நிறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கர்த்தரை நம்புங்கள். உங்கள் கரங்கள் கர்த்தரை நோக்கி இருக்கட்டும். தேவஜனமே, வருஷத்தின் இறுதியிலே இருக்கக்கூடிய நீங்கள் மற்ற எதின் மேலும் உங்கள் கண்கள் போகாதபடிக்கு, பணத்தை சம்பாதிக்கிற வழிகளிலும் இதோ நாம் கண்களை நோக்காதபடிக்கு, உலகத்தில் எப்படி வாழலாம் என்று சொல்லி அதை குறித்து சிந்திக்காதபடிக்கு, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஆதாரம், என்னுடைய எல்லாமே என் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி யாக்கோபை போல திடமனதாய் கர்த்தருடைய பாதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். யாக்கோபு இப்படி பண்ணினது நிமித்தமாகவே ஏசாவினுடைய கைக்கு இவன் நீங்களாக்கப்பட்டு கொலை செய்யாதபடிக்கு யாக்கோபு பாதுகாக்கப்பட்டதை நாம் வாசிக்கிறோம். இதோ கர்த்தர் போகிற இடமெல்லாம் யாக்கோபை பலுகி பெருக பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, யாக்கோப்பின் தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். யாக்கோபை போல இதோ கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அநேக சூழ்நிலைகளிலே ராஜா எங்கள் தேவைகளை நம்பி அதையே நாங்கள் சார்ந்திருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்கள் தேவைகளை நாங்கள் நம்பாதபடிக்கு, எங்கள் தேவைகளை சந்திக்கக்கூடிய மனிதர்களின் மேலே எங்கள் இருதயத்தை வைக்காதபடிக்கு உம்மையே நம்ப, உம்மையே விசுவாசிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. யாக்கோப்பின் தேவன் எங்களுடைய தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.